அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம இஸ்லாம் சொல்லக்கூடிய பெரும் பாவங்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவில் நாம காணக்கூடிய தலைப்பு திருடுவது. திருட்டு அப்படிங்கிற செயலை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. எந்த அளவுக்குன்னா அதுக்கான தண்டனையை இறைவன் தன்னுடைய திருமறையிலேயே சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்லும்போது, ஆணோ பெண்ணோ இவர் திருடிவிட்டால் அந்த திருட்டின் காரணமாக அவருடைய கையை வெட்டணும் அப்படிங்கிறத இறைவன் தண்டனையா சொல்லி காட்டுறான். திருட்டுங்கிறது எவ்வளோ மோசமான செயலாக இருந்தா இறைவன் அதற்கு தண்டனையா கையை வெட்டணும்னு சொல்லியிருப்பான்னு நாம யோசனை பண்ணணும். பொதுவாக அஞ்சோ பத்தோ திருடுனா இது ஒரு மனிதனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா அவர் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய எதிர்காலத்துக்காகவும் சேர்த்து வச்சிருந்த பணத்தையோ பொருளையோ விலை மதிப்புள்ள பொருட்களையோ யாராவது திருடிட்டாங்கன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு அந்த பாதிக்கப்பட்ட மனுஷனுக்கு கவலையையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும், இதனால எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாவாரு அப்படிங்கிறத இறைவன் உணர்ந்து தான் இந்த மாதிரியான ஒரு தண்டனையை சொல்றான். இன்னைக்கு கால சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இல்லை, அவன் வச்சிருக்கானே, அவன் நிறையா வச்சிருக்கானே, அதிலிருந்து நாம் திருடுனா தப்பு இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் பலரும் செயல்படுறதை நம்ம பார்க்கலாம். அதிலும் சிலர் வசதி இருந்தாலுமே கூட அடுத்தவங்களுடைய பொருளை திருடுவதை ஒரு ஹாபியாகவே வச்சிருக்காங்க. அப்படி அந்த திருடின பொருளை தன்னிடத்துல வச்சுக்கிறதுல மிகப்பெரிய ஆனந்தத்தையும் காண்றாங்க. ஆனால் அப்படி திருடும்போது நம்ம பொருளை யாராவது எடுத்தா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு ஒரு நிமிஷம் நாம் சிந்திச்சு பார்க்க மறந்துடுறோம். அது காசு பணமோ நகையோ இப்படி எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுடைய பொருள் அப்படின்னு சொன்னா அதனை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சேமிச்சு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லைங்கிறதுனால நாம் அடுத்தவங்க பொருளை எடுக்கிறோன்னு சொன்னால் இதனுடைய பாதிப்பு ரொம்ப மோசமாக இருக்கும்னு சொல்லி இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. இப்படி திருடுவதும் மோசடி செய்வதும் நம்பிக்கை துரோகத்துல போய் சேரும். யாரோ ஒரு மனிதன் பசி பட்டினியில இருக்கான்னு சொல்லி அவன் திருடனான்னு சொன்னா அதற்கான பாதிப்பு எவ்வளோ மோசமா இருக்குமோ அதை விடவும் கூடவே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை துரோகி, நம்ம கூடயே நம்மளோட நல்லது கெட்டதுல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் நேரம் பார்த்து நம்ம கிட்ட ஏமாத்தி நம்மளுடைய பொருளை திருடிட்டு போறான்னு சொன்னா அதனுடைய பாதிப்பு பொருளாதார ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் மனசுல பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது கூட அற்பமான பொருளை திருடுவதின் மூலமும் ஒரு மனிதர் நரகவாசி ஆயிடுவாரு அப்படிங்கிற எச்சரிக்கையை சொல்றாங்க. யார் ஒருத்தர் அடுத்தவங்க பொருளை அபகரிச்சு அதனை திருடிக்கிறாங்களோ அந்த பொருளுடன் அவர் மறுமை நாள்ல வருவாரு, அதனை சுமக்க முடியாம அவர் தூக்கிக்கிட்டு வருவாருன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு அடுத்தவங்களுடைய நிலத்தை அபகரிக்கிறதும் பொருளையும் பணத்தையும் எடுத்துட்டு ஓடுறதுன்னு சொல்லி பல செய்திகளை நாம் கேள்விப்படுறோம். இப்படிப்பட்ட செயலின் காரணமாக அவங்களுடைய மறுமை நிலை ரொம்பவும் மோசமாயிடும், அவர் நரகத்துக்குரியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நபி அவங்களுக்கு உதவி செய்த பணியாளராக இருந்த பலரையும் நபி அவங்க நரகவாசின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஹைபர் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போரை முடிச்சுட்டு திரும்ப வர சமயத்தில் வாதில் கூரா அப்படிங்கிற இடத்துல தங்கியிருக்காங்க. அப்போது அந்த வாகனத்திலேருந்து இறங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்த அவங்களுடைய அடிமை நின்று உதவும் போது ஒரு அம்பு நபி அவங்க மேலே தாக்க வருது. ஆனால் தவறுதலாக அதை அந்த அடிமை மேலே பட்டு அவங்க கொல்லப்பட்டுறாங்க. இதை பார்த்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்காக அவங்களுக்கு விழ வேண்டிய அந்த அம்பு இவங்க மேலே பட்டுருச்சே, இவங்க சொர்க்கவாசியாக இருப்பாங்கன்னு சொல்லி பேசும்போது நபி அவங்க சொல்கிறாங்க, இல்லை இவங்க நரகவாசி. ஏன்னு சொன்னால் தலைவர் போரில் கிடைத்த பொருட்களை பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க தனக்காக ஒரு போர்வையை திருடி வச்சிருந்த காரணத்தினால சுவனவாசியாக இருக்க வேண்டிய ஒருத்தர் நரகவாசியாக வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னு இந்த செய்தியை சொன்ன உடனேயே சஹாபாக்களெல்லாம் அப்படியே அதிர்ந்து போய் அவங்க ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த செருப்பினுடைய ரெண்டு வாரம் எடுத்துக்கிட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒப்படைக்கக்கூடிய அளவுக்கு சஹாபாக்கள் இந்த திருட்டின் மூலம் கிடைக்கக்கூடிய மறுமை தண்டனையை நினைச்சு அஞ்சு நடந்தாங்க. அப்போ ஒரு போர்வை என்ன பெறும், அதை திருடிய குற்றத்துக்கே இந்த மாதிரியான தண்டனைன்னு சொன்னா இந்த உலகத்துல எத்தனையோ நல்ல மக்களினுடைய பொருட்களும் பணமும் செல்வமும் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டு திருடப்படுது. இப்படிப்பட்டவங்க நிச்சயம் இறைவனுடைய தண்டனைக்கு அஞ்சிக்கணும். சின்னதோ பெருசோ அடுத்தவங்களுடையது நம்முடையது அல்ல அப்படிங்கிறத உணர்ந்து இந்த மாதிரியான தீமையான செயலில் இருந்து நாம் விலகி இருப்போமாக. இதில் இன்னும் சிலரோ இப்படி ஊரை ஏமாற்றி அநியாயமாக அபகரிக்கக்கூடிய அந்த செல்வத்திலிருந்து அவங்களுடைய பொருட்களை தான தர்மம் செய்கிறதோ, அதனை கோவில்லையும் உண்டியல்லையும் கட்டுக்கட்டாக பணத்தை கொண்டு போய் கொட்டுறதுலையும் எந்த பயனும் இல்லை. முஸ்லீமாக இருந்தாலும் அவர் அடுத்தவங்களுடைய பொருளை ஏமாற்றி கிடைச்ச அந்த செல்வத்திலிருந்து ஜக்காத் கொடுத்தாலும் கூட இறைவன் அதனை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டான். ஆக இந்த திருட்டு மோசடி போன்ற செயல்கள் இறைவன் வெறுக்கக்கூடிய செயலாகவும் பெரும் பாவங்களில் உள்ளதாகவும் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.